அன்பான வணக்கம். ஒரு அரசனுக்கு நோய் ஒன்று வந்தது. அப்போ அரண்மனை மருத்துவர் என்ன சொன்னாருன்னா, நீங்கள் வந்து கூடுமானவரில் பச்சை நிறமுடைய பொருள்களை பாருங்க, உங்களுக்கு இந்த வந்திருக்கிற இந்த நோய் தீரும் அப்படின்னு சொன்னார். உடனே அரசன் என்ன ஆணையிட்டான்னா, எல்லாருமே அவன் பார்க்குறவங்க எல்லா அரண்மனையோட விரிப்புகள், திரைச்சீலைகள், ஜன்னல்கள், கதவு எல்லாத்துக்கும் பச்சை நிறத்தை வந்து வண்ணம் தீட்ட சொல்லிட்டான். பார்க்குறவங்களெல்லாம் பச்சை உடையிலே வர சொல்லிட்டான். எல்லாமே பச்சையாக இருக்கட்டும், போகிற இடம் வர இடம் எல்லாம் பச்சையாக இருக்கணும், பச்சை நிறமாக தான் எல்லாரும் வரணும், பச்சை நிற ஆடை தான் உடுத்தணும் அப்படின்னு எல்லா சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கட்டளையிட்டான். அப்போ வந்து ஒரு நாள் இருக்கும்போது அப்படியே அவன் நோய் சரியாக தீரலை. அப்போ வந்து அந்த வைத்தியர் சொன்னார், ஏன் இந்த மாதிரி இருக்கீங்கன்னு. எல்லா பச்சையாக தெரியணும் அப்படின்னு சொன்னீங்க, அதனால் நான் வந்து எல்லாத்தையும் பச்சையாக மாற்றினேன், ஆனால் முடியல அப்படின்னு சொன்னான். அப்போ வந்து அந்த வைத்தியர் சொன்னார், ஏன் நீ எல்லாத்தையும் மாற்றணும், கண்ணில் உன் கண்ணு நீ இப்போ ஒரு பச்சை கண்ணாடியை போட்டிருந்த உனக்கு எல்லாமே பார்க்குறது எல்லாம் பச்சையாக தெரியுமே அப்படின்னு சொன்னார். அது மாதிரி தான் நாம் வந்து உலகத்தை நம்ம நல்ல பார்வையாக பார்க்கும்போது நமக்கு எல்லாம் நல்லா தெரியும். அதை விட்டுட்டு எல்லாரையும் நல்லவங்களா மாற்றணும்னா நம்மளால முடியாது. நாம் மாறிக்கொண்டு நாம் நல்ல கோணத்தை பார்க்கும்போது நாம் பார்க்கின்ற எல்லாமே பச்சையாக தெரியும், நமது மனமும் பசுமையாக இருக்கும். பார்க்கின்ற நாம் நல்ல நல்ல கண்ணோட்டத்தில் பார்த்தால் அனைத்தும் நல்லதாகவே அமையும் என்பதுதான் இதன் மூலம் அவர் சொல்ல வரும் கருத்து.